omsakthi. திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லையில் உள்ள ஒரு ஊரில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அதிகம், இந்து குடும்பங்கள் குறைவு. அந்த வழியாக நமது ஆன்மீக ஜோதி வந்தது. அந்த ஊர் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அனைவரும் திரண்டு வந்து ஜோதிக்கு வரவேற்பு அளித்ததோடு சூடம் காட்டி கும்பிட்டது செவ்வாடை தொண்டர்களுக்கு சற்றே அதிசயமாக இருந்தது. நடந்தது என்ன தெரியுமா? ஜோதி அந்த ஊர் வழியாக வருவதற்கு முதல் நாள் கிறிஸ்தவர் சிலர் கனவில் ஒரு அரைக்கால் சட்டை அணிந்த பையன் ஒருவன் தோன்றி இயேசு வருகிறார், கும்பிட்டுக் கொள்ளுங்கள் என்றும், இஸ்லாமியர் சிலர் கனவில் தோன்றி அல்லாஹ் வருகிறார், கும்பிட்டுக் கொள்ளுங்கள் என்றும் சொல்லிவிட்டு மறைந்திருக்கிறான். இந்துக்கள் கனவில் முருகன் வருகிறான், கும்பிட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மறைந்திருக்கிறான். சிலர் வீட்டு வாசல் கதவை தட்டி சாமி வருகிறது, கும்பிட்டுக்கொள் என்று குரல் கொடுத்து மறைந்திருக்கிறான். மறுநாள் ஊரார் அனைவரும் தங்கள் அனுபவங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கிற நிலையில் ஆன்மீக ஜோதி பற்றிய அறிவிப்பு அடுத்து வரவும் ஊரே திரண்டு வந்து ஆன்மீக ஜோதிக்கு வரவேற்பு கொடுத்தது. அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் தன் எல்லையில்லா கருணையை புலப்படுத்த விரும்பிய annai இப்படி ஒரு விளையாட்டை நடத்தினாள். ஒரு சிலருக்கு தன் பரத்துவத்தை புரிய வைத்து விளையாடுகிறாள், சிலருக்கு தன்னை ஒளித்து கொண்டு விளையாடுகிறாள், பலருக்கு திரை போட்டுக்கொண்டு சாதாரணமான மானுடமாக காட்டிக்கொண்டு உலாவி வருகிறாள். omsakthi.